இந்தியாவை மீட்பதற்கு ஒரு ஜீவ ரட்சகன் மோடி அப்படிங்கிறது மாதிரி அமெரிக்காவின் பொருளாதாரத்தை, கவிழ்ந்து விழுந்த பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவதற்கு ஒரு ஜீவ ரட்சகன் அவர் ட்ரம்ப் தான் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை அமெரிக்க ஊடகங்களும் உலக ஊடகங்களும் ஓரளவுக்கு தூக்கி நிறுத்திச்சு. அவர் வந்த உடனேயே எல்லாவற்றையும் மாற்றி விடுவார் அப்படிங்கிற கற்பனை அமெரிக்கர்களிடம் இருந்தது. அந்த கற்பனையை ட்ரம்ப் வந்த அடுத்தடுத்த நிகழ்வுகளிலேயே தவிடு பொடியாக்கி இருக்கிறார். கூடுதலாக இப்போ அமெரிக்காவை சொல்லொண்ணாத துயரத்திற்கும் மீண்டு வர முடியாத பாதாளத்திற்கும் தள்ளி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது செய்தி. இதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். அமெரிக்கா அப்படிங்கிற நாடு தன்னுடைய டாலர், அந்த பணத்தினுடைய சுப்ரீமசி அதில் தான் இருக்குது. எந்த ஒரு பொருளை நீங்கள் சர்வதேச சந்தையில் வாங்கினாலும் நீங்கள் டாலருக்கு உங்களுடைய பணத்தை மாற்றி ஆகணும். அதுக்கு மாற்றும் போது ஒரு கன்வர்ஷன் காசு, அப்புறம் அந்த பொருளை வாங்கினதுக்கப்புறம் அந்த பொருளை நீங்கள் மாற்றினாலும் சரி, அவர்களுக்கு வேறொரு பொருளை, அந்த நாட்டுக்கு வேறொரு பொருளை விற்கிறனாலும் சரி, அவர்கள் டாலரில் வாங்கணும். அப்போ அதுக்கு ஒரு கன்வர்ஷன் ரேட்டு. இப்படி எல்லாவற்றுக்கும் கன்வர்ஷன் பண்ணும்போது அந்த டாலர் என்பது கமிஷன் அடித்து மேலே நிற்கக்கூடிய ஒரு பொருளாக, ஒரு முக்கியமான நாணயமாக மாறிவிடுகிறது. இதற்கு இடையிலான மிகப்பெரிய முரண் போர் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் ஈரான்லாம் வந்து, ஈரான் நாடு பெட்ரோலியத்தை நீங்கள் நேரடியாக நாங்கள் கொடுக்கிறோம், உங்களுடைய பணத்தை கொடுங்கள், நீங்கள் உங்கள் பணத்தை தாங்க, நான் வாங்கி வச்சுக்கிறேன், நாளைக்கு வேறொரு பொருளை நாங்கள் இறக்குமதி செய்வோம், அதுக்கு நான் இந்த பணத்தை கொடுத்து நான் சரி பண்ணிக்கிறேன், அல்லது தங்கமாக மாற்றிக்கொள்வோம். இப்படி பல திட்டங்கள் ஒவ்வொரு நாடுகளுக்கும் இருந்தது. இந்தியா அதுக்கு ஒத்து வராமல் இருந்ததுனால இந்தியாவினுடைய கப்பலையே பிடிச்சு வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு உங்களுடைய பணத்தை கொடுங்கள். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இதையெல்லாம் செஞ்சார்கள். இந்த நெருக்கடியை மீறி அமெரிக்காவை ஏற்றுக்கொண்டு சரணடைந்து கிடந்ததுதான் இந்த மோடி அரசு. மோடி அப்படியே 56 இன்ச்சு இந்தியாவை அப்படி தூக்கி நிறுத்துவாருன்னு சொல்லாங்க, அப்படிலாம் கிடையாது. அமெரிக்காவுக்கு சுத்தமான தரமான நயமான அடிமைனா இந்த மோடி தான். போய் அப்படியே கட்டி ஆற தழுவி கொள்வார். இந்த மோடியை அவ்வளவு இழிவாக அமெரிக்கா நடத்தி இருக்குது. தன்னுடைய அந்த பதவியேற்பு விழாவிற்கு மோடியை அழைக்கவில்லை ட்ரம்ப். சங்கர் இவர் ஜெய்சங்கர் தான் போயிட்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் 24% டாரிஃப் இறக்குமதி வரியை அதிகப்படுத்தியது இந்தியாவிற்கு. அதை குறித்து எந்த ஒரு எதிர்வினையும் அந்த இந்தியா ஆற்றவே இல்லை. சத்த நாடிகளையும் திருடனுக்கு தேள் கொட்டியதுன்னு சொல்லுவாங்களா, திருட வந்த வீட்டில் தேள் கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் கத்த முடியுமா? அப்படிப்பட்ட திருட்டு பயலுக்கு தேள் கொட்டின மாதிரி சத்தம் இல்லாமல் அமுக்கி கொண்டிருந்தது தான் இந்த, அமுக்கி கொண்டு இருப்பது தான் இந்த பாஜக மோடி அரசு. தன்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லி அவருக்கு வேற யாருக்கு, ட்ரம்ப்புக்கும் வந்து நாமத்தெல்லாம் போட்டு சிந்தூரத்தை போட்டு சங்கிகள் கொண்டாடினார்கள். ஆனால் அவர் வந்த உடனேயே இங்க இருக்கக்கூடிய புலம்பெயர், அதாவது இல்லீகல் மைக்ரண்ட், சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாங்கள் திருப்பி அனுப்புகிறோம்னு சொல்லி திருப்பி அனுப்புனாங்க. அப்படி அனுப்பப்பட்டவர்களில் பெரும்பகுதி பேர் பஞ்சாப் மற்றும் குஜராத்தை சேர்ந்தவர்கள். நமது மோடியும் குஜராத்தை சேர்ந்தவர், நல்லா புரிஞ்சுக்கங்க. சட்ட விரோதமாக குடியேறியவர்களில் குஜராத்காரர்கள் அதிகமாக இருப்பது ஏன் அப்படிங்கிற கேள்வியும் நாம் கேட்க வேண்டியிருக்குது. கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை செலவழிச்சு செவரேறி குதிச்சு விசா கிசா இல்லாம உள்ள போய் அமெரிக்காவில் சேர்ந்தா போதும் சொர்க்கம் அதுதான் நினைக்கக்கூடிய மனப்போக்கு குஜராத்திகள்கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் இந்த இவர்கள் போய் சேர்ந்திருக்கிறார்கள். பல்வேறுபட்ட தொழில்கள்ல அவர் வந்த உடனேயே அமெரிக்காவில் அந்த களை எடுக்கிற வேலையை செஞ்சார். நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும், CAAன்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதில் இஸ்லாமியர்கள் மற்றும் இலங்கை தமிழர்களை எப்படி இரண்டாம் தர குடிமக்களாக கருதியதோ அதே மாதிரி தன்னுடைய நாட்டுக்குள் இருக்கக்கூடிய எளிய வேலை செய்கிற அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் இந்த நபர்களை வெளியே அனுப்புவதால் தூக்கி நிறுத்தப்பட முடியாது. ஆனால் ஒரு கற்பனையை நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த டாலர் சுப்ரீமசியை உடைத்து தகர்ப்பதற்காக எல்லா நாடுகளும் காத்து கொண்டிருந்தது. அதற்கான கால நேரம் வந்துவிட்டது. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அமெரிக்காவை மீறி செயல்படுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அமெரிக்கா பெரிய பொருளாதார நெருக்கடியில் இருக்குது. உலகத்திலேயே அதிகமாக கடன் வாங்கிய நாடாக அமெரிக்கா தான் இருக்கிறது, மற்ற நாடுகளின் கடனை எல்லாம் விட அதிகமாக. அப்போ தான் வைத்ததுதான் சட்டம்னு சொல்லி எதையும் மிரட்டி உருட்டுவதற்கு வாய்ப்பில்லை. இப்போ சமீபத்தில் அமெரிக்காவின் ஃபெடரல் ரிசர்வினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த அமெரிக்கா இந்த ட்ரம்பினுடைய ஆட்சியின் கீழ் மிக மோசமான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது, மீண்டு வர முடியாத பாதாளத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதான் ரொம்ப முக்கியமானது. இவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முடிவுகளை அறிவிக்கிறார். இந்த டேரிஃப், அந்த இறக்குமதி வரியை ஏற்றினாரே, சீனாவுக்கு 34%, இந்தியாவுக்கு 24%. சீனா நீ 34 போடுறியா, அடுத்த நிமிஷமே நான் போடுறேன்னு சொல்லி திருப்பி 34, அதாவது அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாகக்கூடிய பொருள்களில் 34% வரியை திருப்பி போட்டது. அது தில் உள்ள ஒரு அரசு, ஒரு எதிர்த்து போராடக்கூடிய வலுவுள்ள முதுகெலும்புள்ள ஒரு அரசுனா அப்படி செய்யும். அடிமையாக பிறரை அடிமைப்படுத்தி பழக்கப்பட்டவர்கள் தான் முதுகெலும்பற்று மண்புழுவாக அடுத்தவர்களிடம் காலடியில் விழுந்து பழக்கப்பட்டவர்கள் தான் எதிர்த்து எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அப்போ சீனா எதிர்த்து எதிர் நடவடிக்கை எடுக்கிறது. இந்தியாவில் அப்படிப்பட்ட எந்த எதிர் நடவடிக்கையும் இல்லை. சப்த நாடியும் அடக்கப்பட்டிருக்கிறது. கம்போடியாவுக்கு 49%, கிட்டத்தட்ட 50%.
ஐரோப்பிய நாடுகளுக்கு 20% இறக்குமதி வரி போட்டிருக்கிறாரு ட்ரம்ப். அங்கே நடந்து கொண்டிருப்பது எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட இங்கே அதானி மோடி எப்படி கூட்டணி இருக்கிறதோ அதே மாதிரி அங்கே ட்ரம்ப், எலான் மஸ்க் இவர்களுடைய கூட்டணி. ஏற்கனவே டெஸ்லாவினுடைய ஒவ்வொரு முயற்சியும் தோற்றுக்கொண்டே வருகிறது. அவர்கள் அனுப்பிய ஏவுகணைகள் வெடித்து வானிலிருந்து சிதறுகிறது. அவருடைய கற்பனையெல்லாம் உடைஞ்சு போகுது. இதுக்கு மத்தியில் தயாரித்து வைக்கப்பட்ட கார்கள் விற்பனையாகாமல் திருப்பி அனுப்பப்படுகிறது. பல நாடுகள், கனடா இந்த டெஸ்லா காருக்கு மட்டும் அதிகமான வரியை தூக்கி வீசுது. எங்களுக்கு நீ வரி போடுறியா, நான் உனக்கு போடுறேன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு வர்த்தக போரை அமெரிக்கா தொடங்கி வைத்திருக்கிறது. இந்த வர்த்தக போரினால் மிகப்பெரிய அழிவு அமெரிக்காவுக்கு தான் வர இருக்கிறது அப்படின்னு அமெரிக்க வல்லுநர்கள் சொல்றாங்க. நல்லா கவனிச்சுக்கங்க. மிகப்பெரிய நெருக்கடி வரும்போது முட்டாள்தனமான முடிவுகளை நாம் எடுப்போம், அல்லது முட்டாள்தனமாக முடிவெடுக்கிறவர்கள் கையில் பொறுப்புகளை ஒப்படைப்போம். இதுதான் உலகம் பார்த்திருக்கிற வரலாறு. நீங்க அப்படிப்பட்ட முட்டாள்தனமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நபர்கள் கையில தான் இன்னைக்கு அமெரிக்க நாடு சிக்கி கொண்டிருக்கிறது. இந்தியா நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, நாம் அதுக்கான பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகளே விழித்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் இது. நீங்க அமெரிக்கா தன்னுடைய சுப்ரமசியை பாதுகாப்பதற்கான வாய்ப்பை இழந்து கொண்டே இருக்கிறது. அது படிப்படியாக இல்லை, மிக வேகமாக விழுந்துட்டு இருக்கு. நீங்க ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் விட்டாலும் உடனே அது பங்கு சந்தையில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அது எந்த நாட்டின் அதிபராக இருந்தாலும் சரி, அல்லது பிரதமராக இருந்தாலும் சரி, அதிகாரம் படைத்தவர்கள் தெரியாத்தனமா ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டாலும் அது மாட்டிக்கிடும். அப்படி இருக்கும்போது இஷ்டத்துக்கு நான் வரி விதிக்கிறேன், இஷ்டத்துக்கு நான் ஒன்றை அறிவிக்கிறேன்னு அறிவிக்க முடியாது. நீங்க மோடி அறிவிச்ச நாம பார்த்தோம். இந்த பண மதிப்பிழப்பு அப்படிங்கிற விஷயத்தை டிமானிட்டேஷனை ஒரே நாளில் அறிவிச்சார், இரவுல ஒரே நாள். அது சாதாரண மக்கள் வாழ்க்கையில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையுமே அடித்து வீழ்த்திச்சுது. அதே மாதிரியான ஒரு வீழ்த்துதலை இப்போது அமெரிக்கா சந்தித்து கொண்டிருக்கிறது. நாம எவ்வளவு அடி வாங்கினாலும் சூடு சுரணையற்ற சனாதன அடிமைகளாக வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள். நம்மளுடைய தோல் முரட்டுத்தனமாக இந்த அடிகளை எல்லாம் தாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்குது. அதனால தான் அவர் தன்னுடைய இந்த முரட்டுத்தனமான ஆளுமையை பரிசோதித்துக் கொள்வதற்கு என்ன பண்றாரு, எல்லாரையும் இரவுல மணி அடிக்க சொல்றாரு, தட்டை வச்சு தட்ட சொல்றாரு. வெட்கம், மானம், சூடு, சுரணை எதுவுமே இல்லாம மோடி சொன்னாருன்னு சொல்லி இரவுல உட்கார்ந்து விளக்கேற்றிக்கிட்டு தட்டிக்கிட்டு இருந்த கூட்டம் தான் இந்தியாவில் பெரும்பகுதி அப்படின்னு சொல்லும்போது இவர்களை வீழ்த்துவதென்பது எவ்வளவு சிரமமானது. இவர்களை வீழ்த்துறதில்லை, நம்மளுடைய அடிமை புத்தியை வீழ்த்துவது எவ்வளவு சிரமமானது அப்படிங்கிறத நாம் அதெல்லாம் அளந்து பார்த்துக்கலாம். ஆனால் அமெரிக்காவில் அப்படி இல்லை.
குறைஞ்சபட்சம் அவர்களால் இந்த பிரச்சனையை யூகிக்க முடிகிறது. அவர்களுடைய அந்த இன்டலெக்சுவல் பொருளாதார வல்லுநர்கள், மேல் பதவிகளில் இருப்பவர்கள் இது மோசமாக போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் இந்த ட்ரம்ப் ஆட்டத்தை அடக்குவாரா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த ஏறிய சனியன் அல்லது ஏறிய பிடாரி ஒரு ஆட்டத்தை ஆடிவிட்டுத்தான் முடிக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. ஆனாலும் அமெரிக்காவின் அந்த உச்சபட்ச அதிகாரம் கேள்விக்குறியாகி இருக்கிறது. இப்போ அமெரிக்காவோட மோதுறதுனால சீனாவுக்கு வந்து பிரச்சனையே இல்லை அப்படின்னு கிடையாது. சீனா பெரிய பிரச்சனைகளை சந்திக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வலு இருக்கிறதுனால தான் அவர்கள் எதிர்த்து மோதுவதற்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆப்பிள், வேற கார்கள், இந்த டெஸ்லா காருக்கு மாற்றாக BYDன்னு ஒரு காரை அறிவிச்சிருக்காங்க. இது போக பல்வேறு பிராண்டுகள், எல்லா பொருட்களும் உற்பத்தி செய்யப்படுகிற இடம் சீனா. பிராண்டு மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கு. சீனா இன்னொரு ரகசியமான ஒரு வேலையும் செய்கிறது. இந்த ரகசியங்கள், அதாவது இது நாள் வரையில இங்க பொருட்கள் தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறத பெரியதாக காட்டிக்கொள்வதில்லை. நாங்கள் தான் ஓனர்னு காட்டிக்கிட்டது கிடையாது. இப்போ அதை காட்டிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. நீங்கள் பொருளை பிரிச்சிங்கன்னா உள்ள மேட் இன் சைனான்னு எங்கேயோ ஓராமல் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் தான் தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத இந்த டிக்டாக்கு இது மாதிரியான இடங்களில் வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இது ஒரு வகையான எச்சரிக்கை. இன்னொன்று என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் அங்கே அமெரிக்க பொருட்களை, அதாவது பிராண்டாக இருக்கக்கூடிய பொருளுக்கு நிகரான அதே பொருளை, அந்த பிராண்ட் இல்லாமல் நீங்கள் அங்கே 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா நாங்கள் 1 ரூபாய்க்கு தர்றோம். அதோட டேக்ஸ் 25 ரூபா போட்டாலும் கூட 26 ரூபா தான் மொத்த மதிப்பு. நாங்கள் 1 ரூபாய், அதாவது நான் ஒரு ஒப்பீட்டுக்கு சொல்கிறேன். ஸோ 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் 1000 ரூபாய்க்கு நாங்கள் அந்த பொருளை தருகிறோம்னு சொல்லி தலைகீழாக அடித்து அவர்களுக்கு 10 ரூபாய்க்கு தர்றோம்னு சொல்லி மிக குறைந்த விலையில் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இதனால மிகப்பெரிய யுத்தம், ஒரு பொருளாதார யுத்தம், ஒரு எக்கனாமிக் வார் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் எப்படி முதல் உலக போரில் நாடுகள் தங்களுடைய அதிகார மட்டத்தை இழந்து மாறியதோ, அதே மாதிரி இரண்டாம் உலகப் போரில் எப்படி இங்கிலாந்து தன்னுடைய சுப்ரீமசியை இழந்து அமெரிக்காவிடம் தன்னுடைய சுப்ரீமசியை கொடுத்ததோ, அதே மாதிரி இன்று அமெரிக்கா தன்னுடைய உச்சபட்ச அதிகாரத்தை இழந்து தவிப்பதற்கான காலம் வந்திருக்கிறது. இன்னும் கூடுதலாக ஒரு செய்தி, சீனா இந்தியாவிலிருந்து வரக்கூடிய அறிஞர்களை, அறிவாளிகளை தன் பக்கம் ஈர்ப்பதற்கு விசா கொடுத்து வாங்க, நாங்கள் எங்களுடைய நாட்டில் உங்களுக்கு நல்ல சம்பளமும் நல்ல வாய்ப்புகளையும் தருகிறோம்னு சொல்லியிருக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ என்ன மாதிரியான நடவடிக்கை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சிக்கலாம். சீனா அடுத்த நிலைமைக்கு உச்சபட்சத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது. இந்தியா அங்கே ஒட்டிக்கிட்டு இருந்தது, இப்போ லாபகமாக கையை உருவிக்கிட்டு சீனா பக்கம் போவதற்கு தயங்காது. அதனால சீனாவை இந்தியா வெல்லும் அப்படிலாம் இல்லை.
இங்கிருந்து போய் வேலை செய்வதற்கு அங்கே போவாங்க. அமெரிக்காவில் எப்படி போய் ஒட்டுண்ணியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அதே மாதிரி அங்கே ஒரு ஒட்டுண்ணியாக வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்தியாங்கிற இந்த நாடு போட்டியிட்டு வெல்கிற அளவிற்கு சாமர்த்தியமாக இதனுடைய ஸ்ட்ரக்சர் இல்லை. இது முழுக்க முழுக்க சனாதனத்தாலும் முதலாளித்துவத்தாலும் செல்லரிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சிட வேண்டியிருக்குது.